அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் ராமையன்பட்டி கணேசபுரத்தை சேர்ந்தவர் தான் பன்றிக்குமார். இவர் தன்னுடைய முதல் மனைவியை பிரிந்து இரண்டாவதாக சவரியம்மாள் என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. பன்றிக்குமாருடைய முதல் மனைவிக்கு பிறந்த மகன்தான் உதயா. இவருக்கு தற்போது பத்தொன்பது வயதாகுது. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு தான் பன்றிக்குமார் இறந்துவிட்டார். இந்த நிலையில்தான் அவருடைய இரண்டாவது மனைவியான சவரியம்மாளுக்கு மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த பழனிசாமியின் மகனான ராஜா வயது இருபத்தி ஏழு என்போடு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமானது நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கு. கணவனை இழந்து விதவையாக வாழ்ந்து வந்த சவரியம்மாள் தன்னுடைய உடல் தேவைக்காக ராஜாவை தினமும் தன்னுடைய வீட்டுக்கு வரவழைத்து அவனோடு உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. வயது வித்தியாசம் இல்லாமல் ராஜாவோட நெருங்கி பழகி வந்திருக்காங்க. ராஜாவும் அடிக்கடி இரவு நேரங்களில் சவரியம்மாளுடைய வீட்டுக்கு வந்து செல்வது அக்கம் பக்கத்தாருக்கு தெரிந்து அவர்களும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. இப்படி வயது வித்தியாசம் இல்லாமல் ஒரு சின்ன பையன் கூட இப்படி தகாத உறவுல இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயமானது அரசல் புரசலாக எப்படியோ உதயாவுடைய கவனத்திற்கும் சென்றிருக்கு. இதனால தன்னுடைய சித்தியான சவரி அம்மாளை கண்டிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களும் இதை ஒரு பொருட்டாகவே மதிக்கலை. தன்னுடைய உடல் தேவைக்காக ராஜாவை தினமும் வீட்டுக்கு அழைத்து அவனோட உல்லாசமாக இருப்பதையே வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. ஒரு நாள் உதயா தன்னுடைய வீட்டிற்கு வரும்போது சவரி அம்மாளும் ராஜாவும் நெருக்கமாக இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரையுமே வந்து உதயா கண்டிச்சிருக்காரு. அப்போ அவங்க ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, சவரி அம்மாள் சொல்லியிருக்காங்க, நீ என்ன நான் பெத்த பையனா, நீ உன் அப்பனுக்கு பிறந்தவன் தானே, இப்போ அப்பனும் உயிரோட இல்லை, நான் என் உடல் தேவைக்காக எவனோட போய் படுத்தா உனக்கு என்ன, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சித்தியான சபரி அம்மாள் வந்து உதயாவை திட்டிருக்காங்க. அதே போல் அவங்க கூட சேர்ந்து ராஜாவும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது உனக்கு என்னப்பா பிரச்சனை, நீ உன் வேலையை பார்த்துட்டு போன்னு ராஜாவும் சொல்லியிருக்காரு. இதனால் இவங்க ரெண்டு பேரும் மீதியும் கடுமையான ஆத்திரத்திலையும் இருந்திருக்கான். ஒரு கட்டத்தில் இது குறித்து தன்னுடைய நண்பர்களான பாண்டியராஜன், விமல் மற்றும் ஹரிஷ் ராகவன் என்போட சேர்ந்து இதை பற்றி பேசியிருக்கான். ரொம்ப மன வருத்தப்பட்டு சொல்லியிருக்கான். இப்படி ரெண்டு பேருமே தகாதவர்கள் இருக்கிறாங்க, அதை போய் தட்டி கேட்டால் என்னையே வந்து உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து தினமும் சந்தித்து உல்லாசமாக இருக்கிறாங்க. ஆனால் ஊரில் எல்லாமே வந்து பன்றிக்குமாருடைய மனைவி பன்றிக்குமாருடைய மனைவின்னு என் அப்பாவோட பேரை தானே யூஸ் பண்ணுறாங்க. என் அப்பாவுக்கு ஒரு பெரிய அவமானத்தை என் சித்தி வந்து கொடுத்துட்டாங்க. நானும் எவ்வளவோ கண்டித்து பார்த்தேன், உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன எனக்கு பெத்த மோனா, உன் வேலையை பார்த்துட்டு பிறந்த மோனா, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, நான் யார் கூட வேணால் போவேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க பண்ணுறதால என்னுடைய அப்பாவோட பேர் தான் கெட்டு போகுது அப்படின்னு சொல்லி மன வருந்தி சொல்லியிருக்கான். அதனால் அவன் நண்பர்கள் எல்லாமே சேர்ந்து அவங்களுக்கு தக்க பாடம் புகட்டணும், அடுத்த முறை வந்து அவங்கள சந்திக்கும் போது அவங்கள ராஜாவை வந்து கொலை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இதற்காக தக்க சந்தர்ப்பத்துக்காக ராஜா உதயா வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்கான். அப்போது ராஜா தன்னுடைய சித்தியான சபரியம்மாளோட உல்லாசமாக இருக்கிறதுக்கு சம்பவத்தன்று இரவு பத்து மணி வீட்டுக்கு வந்திருக்கான். அப்போ உதயா தன்னுடைய நண்பர்களுக்கு நண்பரோட வீட்டுக்கு வந்து உல்லாசமாக இருந்த சமயத்தில் ராஜாவை நாலு பேருமே சேர்ந்து தன்னுடைய சித்தியான சபரியம்மாளுடைய கண் எதிரிலேயே கொடூரமாக வெட்டி கொலை செஞ்சு அங்கிருந்து தப்பி ஓடியிருக்காங்க. உடனடியாக சபரியம்மாளும் கத்தி கூச்சலிட்டு எப்படியாவது தன்னுடைய காதலான ராஜாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஆம்புலன்ஸை வர வைத்து மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனால் அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை அறிந்த தாலுகா காவல்நிலைய ஆய்வாளரான பாலமுருகன் மற்றும் சார்பு ஆய்வாளரான சித்தி, கிருஷ்ணவேணி, அங்கமுத்து மற்றும் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ராஜாவுடைய உடலையும் கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த உதயாவையும் அவருடைய நண்பர்களையும் அதிரடியாக கைது செய்து தற்போது சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.